நல்லதே நடக்கட்டும். எல்லோருக்கும் வணக்கம். செவ்வாயை அதிபதியாக கொண்ட விருச்சிக ராசி பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப அருமையான ராசிங்க. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலுமே கூட அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உங்களோட பாதையில் வெற்றி பாதையை நோக்கி கொண்டு போயிட்டுருக்கும் உங்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, எதையுமே விடாமுயற்சியோடு நீங்கள் முயன்று அதில் பல வெற்றியை காண்பித்து காட்டுவீங்க. பதுங்கி பின்பு பாயும் புளிய போன்றவங்க தாங்க நீங்கள் அப்படின்னே சொல்லலாம். பூமிக்காரகனான செவ்வாய் உங்களோட ராசி அதிபதியாக இருக்கிறாரு. எனவே சிறிய அளவிலாவது உங்களோட பேரில் சொத்து எப்போதுமே இருந்து கொண்டே இருக்குங்க. சில பேர்த்துக்கு இரும்பு சத்து குறைபாடுமே இருக்கும். உங்களோட ராசிக்கு ருணரோக சத்ருஸ்தானமான ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் செவ்வாய் அப்படிங்கிறதுனால பல பேர்த்துக்கு ரத்த அழுத்தம், முடி உதிர்தல் போன்ற பிரச்சனைகளுமே ஏற்படும். உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுடைய பேச்சே உங்களுக்கு எதிரியாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கோபம் இருக்கும் இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான ராசி தாங்க உங்களுடைய ராசியுமே. பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு அதிபதியாக செவ்வாய் இருக்கிறதுனால ஞானியர்களையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே செவ்வாய்க்கு எதிர்குணங்களை கொண்ட அனுஷத்துக்கு அதிபதியாக சனியும் கேட்டைக்கு அதிபதியாக புதனும் வர்றதுனால நன்றாக சுப யோகங்களுடன் வாழும்போதே வாழ்க்கையோட நிலையாமையை குறித்துமே சிந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு அறிவுத்திறன் மேம்படுங்க. மிக பழமையான தலங்களையும் அங்கிருக்கும் சித்தர்களோட சீவ ஜமாதிகளுமே நீங்கள் தரிசித்து வழிபடுவது உங்களோட ராசிக்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததாகவும் சொல்லப்படுது. மேலுமே இவ்வளவு நல்ல குணங்கள் படைத்த நம்மளுடைய விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலகட்டங்கள் எப்படி இருக்குது, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது பாதகமாக அமைஞ்சிருக்கா, அவங்களுடைய தொழில், உத்தியோகம், குடும்பம் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த செப்டம்பர் மாதத்தில் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை கிரக நிலைகளானது ஏற்படுத்த போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை கொடுக்குங்க. செப்டம்பர் மாதத்தில் சூரிய சந்திர கிரகணம், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது என சேர்க்க என கிரக சூழலானது நிலவுகுதுங்க. இந்த மாதத்தில் கிரகங்களோட அமைப்பினால் ஏற்படக்கூடிய பத்திர ராஜயோகம் காரணமாக மிதுனம், துலாம் உள்ளிட்ட ஐந்து ராசிகளுக்கு யோ யோகம் பார்த்திங்களா நிறைந்த ஒரு மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. விருச்சிக ராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் பார்த்திங்களா மங்களகரமான பலன்களை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். நீண்ட நாளாகவே நிலுவையில் இருந்த பணிகளை எல்லாமே நீங்கள் சரியாக முடிக்க முடியும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. இதனால் மன திருப்தியுமே கூட உங்களுக்கு ஏற்படுங்க. உங்கள் மீதான நம்பிக்கையுமே அதிகரிக்கும். அரசாங்க வேலைகளில் பெரிய வெற்றியை கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே நிதி விஷயங்களில் நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். தொழிலதிபர்கள் நீங்கள் செஞ்ச முதலீடுகள் மூலம் பல லாபத்தையுமே கூட பெறுவீங்க.
குடும்ப உறுப்பினர்கள் முழு ஆதரவுமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த காலமானது அமைஞ்சிருக்கு. அதனால எதுலேயுமே தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீங்க. மேலுமே போட்டிக்கு தயாராகக்கூடிய இளைஞர்கள் வெற்றியை பெறக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களை பொறுத்த வரைக்குமே படிப்பில் சிறப்பாக செயல்பட முடியும். அவசரமாக எந்த ஒரு முடிவுமே எடுப்பது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே திருமண வாழ்க்கையில துணையோட அனுசரித்து சென்றாலே மகிழ்ச்சியான குடும்ப சூழலானது உங்களுக்கு உருவாகக்கூடிய அருமையான காலகட்டமாக அமைஞ்சிருக்கும். மேலுமே செப்டம்பர் ஏழாம் தேதி நடக்க இருக்கும் சந்திர கிரகண நேரத்தில் நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்க ரொம்பவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எதிர்வரும் சந்திர கிரகணம் நம்மளுடைய விருச்சிக ராசியில் நிகழும் நிலையில் மற்ற ராசிகளை காட்டிலுமே கூடுதல் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு ராசியாக இந்த ராசியானது இருக்குது. வியாபாரத்தில் நட்டம், எதிர்பாராத செலவுகள், விபத்து என ஏற்பட அடுத்தடுத்த பிரச்சனைகள் உங்களை பின்தொடரும் ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே தொழில் போட்டிகள் பார்த்திங்களா அதிகரிக்கும். குடும்ப உறவினர்கள் மூலம் சில பேரும் உங்களோட முன்னேற்றத்தை தடுக்கும் விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. பணியிடத்துல பிரச்சனைகள் பார்த்திங்களா அதிகமாக இருக்கும். உயர் அதிகாரிகள் உங்களை பணி சுமையை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி இடையே கருத்து மோதலுமே உண்டாகும். மூன்றாம் நபரோட தலையீடு இந்த பிரச்சனைகள் எல்லாமே மேலும் அதிகரிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. மேலுமே பண விஷயத்துல அனுபவம் இல்லா தொழிலில் முதலீடு செய்வது உங்களுக்கு ரொம்ப ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புமே இருக்குங்க. நீங்கள் ரொம்ப கவனமாக இருந்தால் மட்டுமே இந்த காலம் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வெளியில் வரவே கூடாதுங்க. குழந்தைங்க, உடல்நல சரியில்லாதவங்க, இந்த மாதிரியானவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக சொல்லப்படுது. மேலுமே இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே எந்த ஒரு விஷயத்திலுமே அவசரம் காட்டினாலும் அதே நேரத்தில் அதில் உள்ள நன்மைகள் தீமைகள் பற்றி ஆலோசித்து அதுக்கப்புறம் நீங்கள் முடிவு செய்கிறது தான் நம்மளுடைய விருச்சிக ராசினருக்கு இந்த மாதம் பார்த்திங்களா சிறப்பான ஒரு மாதமாக அமையும். மேலுமே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வீடு, மன, வாகனம் சம்பந்தமான காரியங்களில் நீங்கள் எதிர்பார்த்த பலன்களுமே கிடைக்கும். காரிய தடை தாமதமானது ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதற்கு நீங்கள் ஆலய வழிபாடு செய்வது உங்களுக்கு பல்வேறான மாற்றத்தையும் உங்களோட வாழ்க்கையில் கொடுக்கும். நீங்கள் எதிர்பார்த்தபடி எதுவும் நடக்காமல் இழுபறியாக இருக்கும் ஒரு சூழலானது உங்களுக்கு இருக்கும். ஆனால் கூட மனம் மகிழும்படியாக எல்லாமே நடந்து முடியும். தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதில் வேகம் இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சுலக்க நிலையானது மாறுங்க. பண வரத்து சிறப்பாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அலுவலகம் தொடர்பான பயணம் செல்ல வேண்டி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறதுனால எந்த இடையூறுமே இருக்காத ஒரு காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த மனம் பார்த்திங்களா நோகும்படியான சூழ்நிலைகளானது மாறி உங்களுக்கு நல்ல மன மகிழ்ச்சி அடையக்கூடிய காலமாக இருந்தால் கூட உங்களுக்கு ஒரு சில வழிபாடுகள் செய்வதனால உங்களுக்கு பல்வேறு மாற்றத்தை கொடுக்கும். ஆனாலும் கூட அனைத்து விஷயங்களும் நீங்கள் அனுசரித்து செல்வது தான் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப நல்லது.
மேலுமே கணவன் மனைவிக்கிடையே எதிர்பாராத மன வருத்தம் ஏற்பட்டு நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு. அதனால் பேச்சுவார்த்தையில் ரொம்ப கவனமாக இருக்க வேணும். குழந்தைங்க பற்றிய கவலைகளை கூட உண்டாகக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நிதானமாக நீங்கள் செய்யும் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு பல்வேறான வெற்றியை கொடுக்கும். மேலுமே பெண்களை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பீங்க. கொடுக்கல் வாங்கல கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்துறது நல்லது. அரசியல்வாதிகளோட செல்வாக்குமே உயரும். தொகுதி மக்களோட தேவைகளை எல்லாமே நீங்கள் பூர்த்தி செய்வது ரொம்பவும் அவசியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. இதனால் பார்த்தீங்களா உங்களுடைய கட்சி வளர்ச்சி உங்களுக்கு அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் அமைஞ்சிருக்கு. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்களா புதுமையான சில படைப்புகளையுமே வெளியிட்டு அனைவரோட கவனத்தையுமே ஈர்க்க ஈர்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. படைப்புகளை வெளியிட சில போராட்டங்களை கூட நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழலுமே இருக்கும். மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வி பற்றிய கவலையுமே உங்களுக்கு குறையும். அதிக மதிப்பெண் எடுக்க ஆர்வமாக படிக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலகட்டமானது அமைஞ்சிருக்குங்க. மேலுமே விஷாகம் நாலாம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே குடும்பத்தில் நீண்ட நாளாகவே இருந்து வந்த குழப்பங்களானது தீர ஆரம்பிக்கும். அதே மாதிரி எதை பற்றியுமே கவலைப்படாமல் நினைத்த காரியத்தை செய்வதில் கண்ணும் கருத்துமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாகவும் இருக்க போகுது. வீட்டிற்கு தேவையான பொருட்களை எல்லாமே நீங்கள் வாங்கி மகிழ்வீங்க. கணவன் மனைவிக்கிடையே நீண்ட நாளாகவே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. மேலுமே குழந்தைகளுக்காக நீங்கள் பாடுபடுவீங்க. நண்பர்கள் உறவினர்கள் மத்தியில் கௌரவமும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே இழுபறியாக இருந்து வந்த பிரச்சனைகள் பார்த்திங்களா உங்களுக்கு சாதகமான ஒரு முடிவு பெறும் வகையில் அமையும். மனதில் உற்சாகம் பார்த்திங்களா அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. உத்தியோகம் தொடர்பான பிரச்சனைகளானது குறைய ஆரம்பிக்கும். தேவையான உதவியுமே உங்களுக்கு கிடைக்கும். கடன் பிரச்சனையானது குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற தேவையான உதவிகளுமே உங்களுக்கு பல வழிகளிலுமே கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக நம்மளுடைய அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே வீண் பகைகள் ஏற்பட்டு விலகும். எவ்வளவு திறமையாக செயல்பட்டால் கூட பாராட்டுக்கு பதில் விமர்சனமானது உங்களுக்கு கிடைக்கும். திடீர் கோபம் ஏற்படும், வீண் செலவுமே இருக்கும். பிடிவாதத்தை தவிர்ப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்றத்தையுமே உங்களுக்கு கொடுக்கும். திருமுருகாற்றுப்படையை பாராயணம் செஞ்சு வர கந்தன் அருளால் கண்டபிணி அனைத்துமே நீங்கி குடும்பத்தில் கஷ்டங்கள் தீர்ந்து எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த சந்திர கிரகண நேரத்தில் ரொம்பவும் கவனமாக இருந்தால் மட்டுமே உங்களுக்கு ந பல்வேறான மாற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே சந்திர கிரகண நேரத்தில் கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வீட்டை விட்டு வெளியே வர வேணாங்க. அது உங்களுக்கு பல்வேறு பிரச்சனைகளை கூட தர வாய்ப்பு இருக்குது. ஸோ ரொம்ப கவனமாக இருந்தீங்களா இந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு இருக்காதுங்க. எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்கலாம். நாங்களுமே இறைவனிடம் நம்மளுடைய விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் நல்லதாகவே நடக்கட்டும் இறைவனிடம் பிரார்த்தனை செய்கிறோம். அதே மாதிரி உங்களோட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க.
ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே கூட தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கூட உங்களுக்கு கட்டாயம் நல்ல தீர்வு கிடைக்கும். கால் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோவுமே உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது விருச்சிக ராசிக்காராக இருந்தால் அவங்களுக்குமே கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அதே மாதிரி வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All viewers, thank you.